பஜாருக்கு சென்று திரும்பிக் கொண்டிருக்கையில் வழியில் ஐஸ் வண்டி நின்றிருந்தது. அம்மா, எனக்கு குல்ஃபி வேணும்மா. இப்பதான் உடம்பு சரியாச்சு, பேசாம கம்முன்னு வா சுடர். அம்மா ப்ளீஸ், அம்மா ப்ளீஸ். வீடு வரை கெஞ்சிக் கொண்டே வந்தேன். குரல் கரகரத்ததுதான் மிச்சம். அமைதியாக திண்ணையில் வந்து அமர்ந்து கொண்டேன். என் அம்மாவின் பெயர் அபிராமி. என் அப்பா நான் 3ஆம் வகுப்பு படிக்கும் போதே இறந்து விட்டார். அம்மா தான் என்னை கடினப்பட்டு வளர்க்கிறாள். அம்மா கடவுள் நம்பிக்கையும் பழைய பழக்க வழக்கங்களையும் கடைபிடிப்பவள். கண்டிப்பும் அதிகம். அதனால் அம்மா என்ன சொன்னாலும் நான் தட்டியதில்லை. நான் எப்போதும் கடவுளிடம் ஒன்று தான் கேட்பேன். என் அம்மாவை கடைசி வரைக்கும் சந்தோஷமா பார்த்துக்கணும். அவள் கண்களிலிருந்து கண்ணீரை நான் பார்க்க கூடாது. அதுதான் என்னுடைய ஆசை. அன்று வழக்கம் போல் பள்ளிக்கு கிளம்பிக் கொண்டிருந்தேன். ஏ சுடர், சீக்கிரம் வாடி, டைம் ஆச்சு. வாசலில் சத்தம் கேட்டதும் பையை தோளில் போட்டுக்கொண்டு ஓடினேன். ஏ சுடர், பார்த்து பார்த்து மெதுவா போ, விழப்போற. அம்மா குரல் கொடுத்து கொண்டே வாசலுக்கு வந்தாள். வெளியே ஏன் நிக்கிற மாலதி, உள்ளே வரக்கூடாது? இல்ல ஆண்டி, டைம் ஆகுது. வாசல் வரை வந்து கையசைத்தாள் அம்மா. பாய் சொல்லிவிட்டு அப்படியே இருவரும் பள்ளிக்கு கிளம்பினோம். நாங்கள் இருவரும் உயிர் தோழிகள். நானும் மாலதியும் எப்பொழுதும் ஒன்றாக சுத்தி கொண்டே இருப்போம். இதில் அம்மாவுக்கு சிறிது வருத்தம். படிப்பில் கவனம் இல்லை என்று என்னை கடிந்து கொள்வாள். இருந்தும் நாங்கள் எங்கள் பள்ளி வாழ்க்கையை மிகவும் சந்தோஷமாகவே கழித்தோம். எங்கள் வாழ்க்கை இப்படியே அழகாக நகர்ந்து கொண்டிருக்க, தற்போது மாலதியின் குடும்ப சூழ்நிலை அவளை வேறு பள்ளிக்கு மாற்றிவிட்டார்கள். நானும் அவளும் தினமும் சந்தித்து பேசுவது குறைந்து போனது. இருந்தும் வாரமாவது 2 பேரும் சேர்ந்து விடுவோம். இப்போது நான் 11ஆம் வகுப்பு படிக்கிறேன். அவளும் தான். ஆனால் அவளை பள்ளியில் இருந்து இடையிலேயே நிறுத்திவிட்டார்கள். அவளுக்கு படிப்பு வரவில்லை என்று. எங்கள் வீட்டிலிருந்து இன்னும் கொஞ்சம் தொலைவாக குடிப்போனார்கள். எங்கள் நட்பு பிரிந்து போனது. நான் என் பள்ளி படிப்பை முடித்து காலேஜில் சேர்ந்தேன். வாரம் ஒரு முறைதான் அம்மாவை பார்க்க வீட்டிற்கே வருவேன். மாலதி அன்று எங்கள் வீட்டிற்கு வந்திருந்தாள். வாடி, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் சுடர், நீ எப்படி இருக்க? என்னைய மறந்துட்டியா? என்ன, உன்னை எப்படிடி மறக்க முடியும்? உன்னுடைய சிரிப்பு இருக்கே, அதை மறக்க முடியுமா? சொல்லி முடிப்பதற்குள் கலகலவென சிரித்தாள் மாலதி. என்னடி விஷயம்? எனக்கு கல்யாணம் சுடர். என்னடி சொல்ற? ஆமா, எனக்கு இஷ்டமே இல்ல. ஆனா எங்க வீட்டுல கேட்கலையே. சரி, அப்போ உன் படிப்பு? எனக்கு அது மண்டையில ஏறுனாதானே. எங்க வீட்டுல அதான் நிறுத்திட்டாங்க.
ஏண்டி படிப்பு ரொம்ப முக்கியம் இல்லையா மாலு? அடி போடி, யாரு சும்மா படிச்சுக்கிட்டு போர் அடிக்குது, வாழ்க்கையில ஜாலியா இருக்கணும் சுடர். மாலதி சொல்வதை கேட்டு எனக்கு வருத்தமாய் இருந்தது. என் அம்மாவும் நானும் பத்திரிகையை வாங்கி கொண்டோம். அப்புறம் சுடர், நீ என்ன பண்ண போற? அடுத்து உன் கல்யாணம் தானே? இல்ல மாலு, நான் நல்லா படிக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், அம்மாவை நல்லா பாத்துக்கணும், அப்புறம்தான் மத்ததெல்லாம். ஆமா, நீ எப்பவுமே கிரேட் டி, படிப்பிலும் சரி குணத்திலும் சரி சொல்லிவிட்டு கலகலவென சிரித்தாள். அதோடு அவளை பார்த்து வெகு நாட்கள் ஆயிற்று. அவள் கல்யாணத்திற்கும் என்னால் போக முடியவில்லை. ஆனால் மனசு முழுக்க அவளிடமே இருந்தது. ஏனோ அவள் மீது எனக்கு ஒரு தனி பிரியம். பள்ளி தோழி இல்லையா? அன்று வார இறுதி லீவில் பஸ்ஸை விட்டு இறங்கி வீட்டிற்கு நடந்து வந்து கொண்டிருந்தேன். அன்று மாலதியை பார்த்ததும் ஓடி ஒளிந்து கொள்ள தோன்றிற்று. அவளுடைய கல்யாணத்திற்கு நேரில் வந்து எவ்வளவு அன்பாக அழைத்திருந்தாள். அன்று எனக்கு முக்கியமான செமஸ்டர் இருந்ததால் என்னால் கல்யாணத்திற்கு போக முடியவில்லை. அம்மாவிடம் கேட்டேன், நீ போனியாம்மா என்று. போனேன், வீட்டிற்கு வா சொல்கிறேன் என்றார்கள். வழியில் இவளை பார்ப்பேன் என்று நினைக்கவில்லை. காரணம் சொன்னால் கேட்பாளா? எந்த காரணமும் வேண்டாம் என்று வாதாடுவாள் இந்த சண்டைக்காரி. இரண்டு பேர் அப்படியே நடந்து போய்க் கொண்டிருந்தார்கள். அவர்கள் பின்னால் நைசாக ஒளிந்து ஒளிந்து வந்தேன். ஆனாலும் அவள் என்னை பார்த்து விட்டாள். கழுத்தில் புதிதான மஞ்சள் கயிறு. அதோடு அவளை பார்க்க மிகவும் அழகாக இருந்தாள். அவள் என்னை எதுவும் கேட்கும் முன்னரே நானே முந்திக் கொண்டேன். சாரி மாலு, உன் கல்யாணத்துக்கு வர முடியல, தப்பா எடுத்துக்காதடி என்றேன். மாலதி கலீர் என்று சிரித்தாள். பேரழகியான அவள் முகத்திற்கு இன்னும் மெருகேற்றுவது அந்த சிரிப்புத்தான். அவள் சிரிப்பே தனி அழகுத்தான். சுடர், அதுக்கு கல்யாணம் நடந்திருந்தா தானே? சிரிப்பு தொடர்ந்தது. பின்ன என்ன என்ன சொல்கிறாள் புரியவில்லையே, எப்படி கேட்பது என்று தர்ம சங்கடத்துடன் அவள் கழுத்தையே பார்த்தேன். கழுத்தில் மஞ்சள் கயிறு இருக்கே. நான் குழப்பத்தில் இருக்க மாலதி, சாயந்தரமா உங்க வீட்டுக்கு வந்து விவரமா சொல்றேன். இப்போ வேலைக்கு டைம் ஆகுது, லேட் ஆச்சுன்னா அந்த மேனேஜர் தடியன் கத்துவான். வரேண்டி. அவள் வேக வேகமாக நடந்தாள். எனக்கு வியப்பாக இருந்தது. 19 வயதிலேயே உத்தியோகம் பார்த்து சம்பாதிக்க வேண்டும் என்று இவளுக்கு என்ன அவசியம்? என் மனதில் பல்வேறு சிந்தனைகள் முளைத்தது. பொறுமையாக இரேன், அவள்தான் வீட்டுக்கு வந்து சொல்ல போகிறாளே என்று நிதானமின்றி அலைந்த என் மனதை அமைதியாக வைத்தேன்.
அன்று மாலை அவள் வீட்டிற்கு வந்தாள். மாலதியும் நானும் பேசிக் கொண்டிருந்த போது, இந்த தருதலையோட இவளுக்கு என்ன பேச்சு என்றாள் அம்மா. ஆனால் அவள் கண்டு கொள்ளாமல் காதில் விழாதவள் போல் பேசிக் கொண்டிருந்தாள். எனக்கு மனசு கஷ்டமா போச்சு. மாலதி, டீ சாப்பிடுறியா? இரு வரேன் என்று நான் எழுந்தபோது, ஏய் அதெல்லாம் வேணாம், நீ உட்காருடி, உன்கிட்ட பேசணும். அமைதியாக இருந்தாள். என்னடி, என்ன ஆச்சு? இல்லடி, என்னை கேட்காம அப்பா இந்த கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டார். அந்த மாப்பிள்ளைக்கு என்ன வயசு தெரியுமா? எனக்கே அப்புறம்தான் தெரிஞ்சது. 35 வயசுடி. எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அப்படியா? ஆமாடி, பார்க்க சின்ன பையன் மாதிரி தானே இருக்கான்னு எங்க வீட்டுல என்னைய கட்டிக்க சொன்னாங்க. யார் கட்டிப்பாங்க சொல்லு? அதான் கல்யாணத்துக்கு மொத நாள் அவனோட தம்பியோட ஓடி போயிட்டேன் சொல்லிவிட்டு கலகலவென சிரித்தாள். அவனோட நான் போன்ல பேசி இருக்கேன். அவனுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னான். அதனால நாங்க ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஓடி போயிட்டோம். அவன் பேரு என்ன தெரியுமா உனக்கு? நான் அவளை அதிர்ச்சியில் பார்த்திருக்க, ஏண்டி அப்படி முழிக்கிற? அவன் பேரு மன்மதன். மீண்டும் கலகலவென சிரித்தாள். மன்மதன் மாலதி பொருத்தம் சூப்பரா இல்ல? எனக்கு மேற்கொண்டு என்ன பேசுவது என்று புரியவில்லை. எனக்கு உங்ககிட்ட மனசு விட்டு பேச முடியுது சுடர். நம்ம சின்ன வயசுல இருந்து பழகினவங்க இல்ல, அதான் என்றவள் தொடர்ந்தாள். மன்மதனுக்கு இன்னும் படிப்பு முடியல. நான் தான் வேலை செஞ்சு சம்பாதிக்கிறேன். இல்லடி, உங்க வீட்ல உன்னை சேர்த்துக்கல? தயக்கத்துடன் கேட்டேன். பதிலுக்கு அதே அழகான சிரிப்புத்தான். என்னடி சிரிக்கிற? பின்ன நாங்க பண்ணின காரியத்துக்கு எந்த வீட்டில தாண்டி சேர்ப்பாங்க? எங்க வீட்டுல சேர்க்கலடி. என்ன செய்ய, அவன் படிப்பு முடிஞ்சதும் நாங்க எங்காவது தூரமா போயிடுவோம். எங்கள் இருவரின் பேச்சு எப்போது முடியும் என்று அம்மா கடுகடுவென இருந்தாள். பின்பு மாலதி வரேண்டி என்று கிளம்பினாள். ஆன்ட்டி, நான் போயிட்டு வரேன் உள்ளிருந்து அம்மாவிடம் சொல்ல, அம்மா அங்கிருந்தே ஆ என்று குரல் மட்டும் கொடுத்து உடனே மறுபடி வராதே என்று அவள் காதில் விழும்படி சத்தமாக சொன்னார்கள். நான் உள்ளே வந்து அம்மாவை கத்தினேன். என்ன அம்மா இது, ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க? இங்க பாரு சுடர், நீ நாளைக்கு கல்யாணமாக வேண்டிய பொண்ணு, அவளிடம் இனிமேல் பேசக்கூடாது, புரியுதா? அம்மா என்னை சத்தம் போட்டுவிட்டு உள்ளே சென்றாள். எனக்கும் புரிந்தது. இருந்தாலும் மாலதி மேலும் பரிதாபம் தோன்றியது. அவள் பாவம் என்ன செய்வாள்? தற்போது என் படிப்பு முடிந்தது. மேல் படிப்புக்கு இன்னும் 2 வருடம் அப்ளை செய்தேன். அதையும் படித்து முடித்தேன். அந்த சமயம் வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல சம்பந்தம் வரவே என் அம்மா எனக்கு கல்யாணம் பேசி முடிக்க எண்ணியிருந்தார். எனக்கு இதில் கொஞ்சமும் விருப்பமில்லை.
நான் என் அம்மாவுடனே இங்கே இருக்க ஆசைப்பட்டேன். ஆனால் என் அம்மாவிற்கு நான் வெளியூரில் நல்லா வசதியான இடத்தில் வாழ வேண்டும் என்று விருப்பம். நான் எவ்வளவு அடம் பிடித்தும் என் அம்மா கேட்கவில்லை. அந்த வெளியூர் மாப்பிள்ளைக்கு என்னை கட்டி கொடுத்தார். என் அம்மாவை என்னுடன் வாங்கள் என்று எவ்வளவோ கட்டாயப்படுத்தினேன். ஆனால் என் அம்மா நான் வாழ்ந்த இடத்திலிருந்து வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டாள். எனக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. என் அம்மாவை என்னுடனே வைத்து கடைசி வரைக்கும் சந்தோஷமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பதே என் ஆசை. ஆனால் என் அம்மாவின் ஆசையோ வேறு. நான் என்ன செய்வது? கல்யாணம் முடிந்த உடனே அமெரிக்காவிற்கு சென்று விட்டேன். அடிக்கடி அம்மாவிடம் போனில் தொடர்பு கொண்டு பேசி வந்தேன். அதன் பின் 5 வருடங்கள் கழித்துத்தான் நான் இந்தியா வந்தேன். அப்போது நான் வழியில் மாலதியை பார்த்தேன். அவளுடைய சிரிப்பு மட்டும் மாறாது அப்படியே இருந்தது. என்னை பார்த்து சிரித்துக்கொண்டே என் அருகில் வந்தாள். எப்படி இருக்க மாலதி? நல்லா இருக்கேண்டி, நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன். அப்புறம் மன்மதன் எப்படி இருக்காரு? என்ன அவருக்கு படிப்பு முடிஞ்சு நல்ல வேலை கிடைச்சிடுச்சா? அவள் கழுத்தில் அழகாக தங்க நகைகள் அணிந்திருந்தவளை பார்த்ததும் என்னையும் அறியாமல் அப்படி ஒரு கேள்வியை கேட்டுவிட்டேன். அவனா? இப்போ நான் அவனோட இல்லடி. இன்னொரு அதிர்ச்சியை அளித்தாள். நல்ல வேளை அம்மா அருகில் இல்லை. இவள் பேசுவதை கேட்டால் அவ்வளவுதான் என்று நிம்மதி எழுந்தது எனக்குள். பெருமூச்சு விட்டு கொண்டேன். ஏன் என்னாச்சுடி? அது வந்து என் வீட்டு பக்கத்தில் ஒரு பெரிய வீடு இருந்துச்சே, அதாண்டி அங்க கூட நிறைய நாய்கள் இருக்குமே. ஆமா, அந்த பையன் விக்கி என்ன சின்ன வயசுல இருந்து விரும்பினாண்டி. நான் தான் அவனை கண்டுக்கல. அவன் ஒரு நாள் என்கிட்ட வந்து உன்னை ராணி மாதிரி வச்சுக்கிறேன்னு சொன்னான். என் பின்னாலேயே சுத்தி சுத்தி வந்தான். நான் அப்போது இருந்த மனநிலையில் மன்மதனும் வேலைக்கு போக மாட்டேங்கிறான். அவன் படிப்புக்கு ஏத்த வேலை கிடைச்சாத்தான் போவானாம். நான் கை குழந்தையை வச்சுக்கிட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அவன் என்னிடம் திரும்ப திரும்ப கேட்டதும் எனக்கு எதுக்காக இந்த மன்மதனுக்கு உழைச்சு கொட்டுறதுன்னு போதும் போதும் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் பட்ட அவஸ்தி, உனக்கு பிறந்ததை நீயே வச்சுக்கோடான்னு அவன் புள்ளைய அவன்கிட்டயே கொடுத்துட்டு வெளியே வந்துட்டேன் சொல்லிவிட்டு மீண்டும் அவள் கலகலவென்று சிரித்தாள். என்ன சொல்ல வர? அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? இல்லடி. அப்புறம் எங்கடி? அவனும் என்னை ஏமாத்திட்டான். அவங்க வீட்டுல பார்த்த பெரிய பணக்கார வீட்டு பொண்ண கட்டிக்கிட்டான். என்னடி சொல்ற? வேற என்ன செய்ய? அவங்க வீட்டுல என்னை ஏத்துக்கல. அவனை மிரட்டி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. எனக்கு தலையே சுத்துவது போல் இருந்துச்சு. ஏண்டி என்னத்தான் சொல்ல வர? புரியுற மாதிரி சொல்லு.
ஆசை நாயகி. என்னது ஆசை நாயகியா? ஆமாம், அவன் வேறு வழி இல்லாம தாலி கட்டிட்டேன், என்னை மன்னிச்சிடு மாலதின்னு என்கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுதான். என்ன செய்யறதுடி, நானும் மன்னிச்சிட்டேன். எனக்கு எந்த குறையும் இல்லை, பெரிய வீடு, என்னை நல்லா தான் வச்சுக்கிறான். ஆனா சொந்தம் பந்தம் எதுவும் இல்லாம இப்படி அனாதையா ஒத்தையா கிடக்கிறேன். என்ன செய்ய, வெசனமாய் சொன்னாள். அடிப்பாவி, இப்படி உன் வாழ்க்கை நாசமா போச்சே. என் கண்களில் நீர் தேங்கியது. ஆமா, நீ எப்படி இருக்கடி? அவள் கேட்டதும், நல்லா இருக்கேன் மாலு, அம்மாவை பார்க்க இந்தியா வந்தேன். சரிடி, நான் வரேன். அவளும் கிளம்ப நானும் கிளம்பினேன். வீட்டிற்கு வந்து வெகு நேரம் அம்மாவிடம் பேசிய பின்பு அம்மா மாலதியை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று அறிய விரும்பினேன். அம்மா, நீ மாலதிய பாத்தியா? அவ எப்படிமா இருக்கா என்று கேட்க அம்மா தலையை திருப்பிக் கொண்டு உள்ளே போனாள். அம்மா காதில் விழவில்லை என்று நான் நினைத்து கொள்ள வேண்டுமாம். உள்ளுக்குள் சிரித்து கொண்டேன். என் அம்மா கூட இன்னமும் மாறவில்லை, அதே போலத்தான் இருக்கிறாள். மறுநாள் நான் மீண்டும் அமெரிக்காவுக்கு புறப்பட்டேன். 15 வருடங்கள் கழிந்தது. இதோ இப்போது பல வருடங்கள் கடந்தது. என் அம்மாவிற்கும் மிகவும் வயதாகி இருந்தது. 73 வயது. தற்போது அவள் உடல்நிலை சரியில்லை. நான் அவளை காண மீண்டும் ஊருக்கு வந்து இருந்தேன். என்னுடன் ஊருக்கு வந்துடுமா, உன் பேரன் உன்னை அழைத்து வரச் சொன்னான் என்றதும், நான் எங்கும் வருவதாய் இல்லை, என் உயிர் நான் வாழ்ந்த இடத்தில்தான் போக வேண்டும் என்றார்கள். ஏனம்மா அப்படி பேசுறீங்க? இன்னொரு முறை அப்படி சொல்லாதீங்க. என் கண்கள் கலங்க அம்மா என்னை சமாதானம் செய்தார்கள். விடுமா, நான் சொல்லவில்லை, நீ வருத்தப்படாதே. சரி, ஆகாஷ் எப்படி இருக்கான்? நல்லா இருக்கானா? அவனுக்கு என்ன, சூப்பரா இருக்கான். படிப்பு எல்லாம் முடிந்தது. அடுத்து அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு நானும் இங்கேயே வந்துடுவேன், உன் கூடவே இருந்துடுவேன். ஏய், என்னடி பேசுற? அப்ப மாப்பிள்ளை என்ன பண்ணுவாரு? இங்க என்ன, நான் பாத்துக்குவேன். நீ அவரோட அங்கேயே இரு சுடர். இல்லம்மா, அவரும் அங்கே இருக்கிறது இல்ல, நாடு நாடா சுத்திக்கிட்டு இருக்காரு. வருஷ கணக்காவது அவர் வீட்டுக்கு வந்து போவ. அப்புறம் நான் அங்க இருந்து என்ன பண்ண போறேன்? முன்ன மாதிரி இல்லம்மா, இனிமேல் வேலை செய்ய என்னால முடியாது. என் ஜாபை ரிசைன் பண்ணிட்டு ஆகாஷ் கிட்ட மொத்தத்தையும் பாத்துக்க சொல்லிட்டு இங்க உன் கூடவே வந்துடலாம்னு இருக்கேன்மா.
உனக்கும் வயசாயிடுச்சுன்னு சொல்லு. சொல்லிவிட்டு அத்தனை வயதிலும் அம்மா குழந்தையாக சிரித்தாள். அப்போது எனக்கு மாலதியின் சிரிப்புத்தான் நினைவு வந்தது. அவள் எப்படி இருக்கிறாளோ, அவள் சிரிப்பு எப்போது எப்படி இருக்குமோ? அம்மாவிடம் அவளை பற்றி கேட்கலாமா? ஒரு கதையின் முடிவை தெரிந்து கொள்ளாமல் போனது போல் எனக்கு தவிப்பாக இருந்தது. அவளை பற்றி நினைத்து கொண்டிருக்கையில் அங்கு சொல்லி வைத்தாற் போல அவளே என்னை தேடி வந்தாள். ஏ மாலு, வாடி வா, உள்ள வா. எப்படி இருக்க சுடர்? நல்லா இருக்கேண்டி. நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். நம்ம சரோவ மார்க்கெட்ல பார்த்தேன். நீ ஊருக்கு வந்திருக்கிறதா சொன்னாடி. சரோஜா எங்களுடன் படித்த இன்னொரு தோழி. நான் சிரித்துக்கொண்டே, சரி இப்படி வா, வந்து உட்காரு என்றேன். இளமையின் உற்சாகம் எப்போதும் அப்படியே இருக்குமா? அவளுக்கும் இப்போது 50 வயதாகி இருக்கும். தலைமுடியெல்லாம் நரைத்து இருந்தது. ஆனாலும் அவள் முகத்தில் உள்ள வசீகரம் மட்டும் மாறாமல் இருந்தது. வெகுநேரம் என்னுடன் பேசிக் கொண்டிருந்தவள் திடீரென என்னிடம், ஏண்டி அப்படியே காலார எங்கேயாவது வெளியே போகலாமா சுடர் என்றாள் மெல்ல. எனக்கு புரிந்தது, அவள் சொல்லப்போவது அம்மா காதில் விழக்கூடாது என்று யோசிக்கிறாள். மாலதி பிறர் நினைப்பதை பற்றி கவலைப்படுகிறாளா என்கின்ற ஆச்சரியமும் எனக்குள் எழுந்தது. சரி வா போகலாம். எழுந்து அப்படியே மெதுவாக நடந்தோம். அங்கே ஒரு நிழல் தரும் பனை மரத்தின் அடியில் சென்று அமர்ந்தோம். அவள் உணர்ச்சியற்ற குரலில் சொல்ல ஆரம்பித்தாள். சுடர், மன்மதன் அவன் செத்து போயிட்டாண்டி. என்ன? அவன் செத்து போயிட்டான். முகத்தில் ஏதோ ஒரு சோகம் தெரிந்தது. என்னத்தான் அவனை விட்டு பிரிந்தாலும் சட்டப்படி அவள் இன்னும் அவனுடைய மனைவித்தானே. அந்த துக்கமோ என்னவோ தெரியவில்லை. அவள் முகம் வாடி போயிருந்தது. என்னடி சொல்ற? ஆமாடி, எனக்கு யாரும் சொல்லிவிடல. பேப்பரில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இறுதி யாத்திரை இந்த விலாசத்திலே இத்தனை மணிக்குன்னு போட்டிருந்தாங்க. நான் அங்க போனேன். அதன் பின் நீண்ட மௌனம். அவள் பார்வை எங்கோ நிலைத்திருந்தது. ஏய் என்னடி சொல்ல வந்தது சொல்லு. முதல்ல என் மகனை எனக்கு அடையாளம் தெரியல. எப்பவோ 2 வயசுல பார்த்தது. மகனை பற்றி பேசும்போது அவள் முகம் உடனே மலர்ந்தது. அவன் அவங்க அப்பா மாதிரியே அழகா இருந்தான். அதை வச்சுத்தான் அவன் என் மகன் என்று நான் கண்டுபிடிச்சேன். சற்றும் எதிர்பாராத விதமாக மாலதி விம்ம ஆரம்பித்தாள். என்ன மாலு? நான் அவள் கைகளை பிடித்து கொண்டேன். இல்லடி, அவன் எல்லார்கிட்டையும் என்ன சொன்னான் தெரியுமா சுடர்? எனக்கு ஒரு அம்மா இருக்கிறதே தெரியாது அப்படின்னு நான். என்கிட்ட வந்து இனிமே எந்த உறவையும் சொல்லிக்கிட்டு இங்க வராதீங்கன்னு தீத்து சொல்லிட்டான்.
என்னால் அவனுக்கு அவமானமாம். பெத்த தாயின்னு கூட பார்க்காம என்னைய விரட்டி அடிச்சிட்டாண்டி. பெரிய குரல் எடுத்து அழுதவளை என்ன சொல்லி சமாதானப்படுத்துவது? ஒரு தாயாக நீ மட்டும் அவனுக்கு என்ன செய்தாய் என்று கேட்கத்தான் தோன்றியது உள்ளுக்குள். ஆனால் வாயை முந்திக் கொண்டது என் கை. அவள் முதுகை பரிவுடன் தடவி கொடுத்தது. அவள் அணிந்திருந்த நகைகள் என் கண்களில் பட பேச்சை மாற்றும் எண்ணத்துடன், இவ்வளவு நகை போட்டுக்கிட்டு வெளியே வரலாமா மாலதி, தொலைஞ்சிடாது என்று செல்லமாக கடிந்தேன். அவள் முகத்தை மேலே தூக்கி, வாழ்க்கையில எதை எதையோ தொலைச்சிட்டேனே, இந்த நகை என்ன கேவலம், உயிரில்லாத பொருள் என்று அழுதாள். உண்மையான குடும்ப வாழ்க்கை என்னன்னு இப்பத்தான் எனக்கு புரியுது சுடர். புருஷன் புள்ளன்னு அழகான வாழ்க்கைய வாழ எனக்கு கொடுத்து வைக்கல. மாலதி விம்மி விம்மி அழுதாள். சுடரோ அப்படியே சிலையாக அமர்ந்திருந்தாள். அவள் கண்களில் மட்டும் நீர் வழிந்து கொண்டிருந்தது. மாலதி அவளை சுடர் சுடர் என்று உலுக்கிவிட, இதுவரை அவள் மனதில் புதைத்து வைத்த அத்தனை ரகசியங்களையும் சொல்லிவிட வேண்டும் என்று தோன்றியது அவளுக்கு. என்னாச்சு சுடர், என்ன ஆச்சு? மாலதி அப்படி கேட்டவுடன் அதற்கு மேல் அவளாலும் தன் துக்கத்தை அடக்க முடியவில்லை. ஓவென்று அழுதாள். மாலதி ஒன்றும் புரியாமல் முழித்தாள். ஏண்டி இப்படி அழுவுற, சொல்லுடி. மாலதி கேட்டதும் சுடர் சொல்ல ஆரம்பித்தாள். மாலு, என் கதை நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி இல்லை. நான் அமெரிக்காவில் என் புருஷனோட வாழலடி. என்னடி சொல்ற? ஆமாடி, அவர் இறந்து 15 வருஷமாகுது. இதை கேட்கவும் மாலதி அதிர்ந்து போனாள். என்னடி சொல்ற? ஆமா, இங்கே நான் அம்மாவுக்கு எதுவும் சொல்லல. கல்யாணமாகி 4 வருஷமா எங்களுக்கு குழந்தையே இல்லை. அவருக்கும் எனக்கும் நிறைய பிரச்சனை. குடிப்பாரு, அடிப்பாரு, அசிங்கமா பேசுவாரு. தினம் தினம் ஒரு சித்திரவதை. எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு நான் அவர் கூடவே இருந்தேன். என் அம்மாவுக்காகத்தான். இது தெரிஞ்ச அவங்களால தாங்க முடியாதுடி. நான் வேண்டாமன்னாலும் கேட்காம வெளிநாட்டுல கட்டி கொடுத்தாங்க. இப்ப அவர் சரியில்லைன்னு தெரிஞ்சா அவங்களால தாங்க முடியாது. என்னோட வாழ்க்கை இப்படி ஆகிடுச்சேன்னு அவங்க பாவம் கஷ்டப்படுவாங்க. அதனால நான் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டேன். ஆனால் அவர் எனக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டு பிரிஞ்சிட்டாருடி. இன்னொரு பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. மாலதி அவளை வியப்பாக பார்த்து கொண்டிருந்தாள். அந்த வாழ்க்கையில என்ன பிரச்சனையோ தெரியல, அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாருடி. மாலதி அதிர்ச்சியில் வாயடைத்து போய்விட்டாள். சுடர் அழுக அவளை தன் தோள் மீது சாய்த்து கொண்டாள். அவர் சாவுக்கு நானும் அங்க போனேன். அவரை பார்த்தேன். அவர் சேர்த்துக்கிட்ட அந்த பொண்ணு அவரை என்னை பார்க்க விடல. நான் ஒரு ஓரமா மூலையில நின்னு பார்த்துட்டு வந்தேன்.
சுடர் கண்களில் கண்ணீர் அருவி போல் கொட்டியது. மாலதி கண்களுக்கு அவள் ஏதோ ஒரு அதிசய பிறவி போல் தெரிந்தாள். அங்க நடந்தது எதையும் நான் அம்மா கிட்ட சொல்லல. நல்ல வேளை அம்மா என்னை நல்லா படிக்க வச்சதால நான் அங்க ஒரு நல்ல வேலையில இருந்தேன். என்னால தனியா வாழ முடிஞ்சது. அம்மா கிட்ட எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னு பொய் சொன்னேன். ஒரு குழந்தைய தத்தி எடுத்து நான் வளர்த்துட்டு இருந்தேன். அவன் பேரு தான் ஆகாஷ். நான் தான் அவனுக்கு உயிர், அவன்தான் எனக்கு உயிர். என்னை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிய மாட்டான். என் மீது கொள்ளை பிரியம் அவனுக்கு. அம்மாவுக்கு இது எதுவும் தெரியாது. அம்மாவை ஏமாத்த தாண்டி இந்த சுமங்கலி வேஷம் சொல்லிவிட்டு ஓவென்று அழுதாள். அவளை சமாதானம் செய்ய முடியாமல் மாலதி கலங்கினாள். சுடர், சுடர், போதும் போதும், அழாத அழாதடி. இவ்வளவு கஷ்டத்தை உனக்குள்ள எப்படிடி புதைச்சி வச்சிருந்த? என் சுடர் இவ்ளோ தைரியமான பொண்ணா? என்னால நம்ப முடியலையே. ஏதோ ஊர் உலகம் தெரியாத தேசத்துல ஒத்தையா கிடந்து கஷ்டப்பட்டு வாழ்க்கையில நிறைய போராடி இன்னைக்கு உனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி இருக்க. நீ சாதா மனுஷி இல்லடி. மாலதி அவளை அப்படியே இறுக அணைத்து கொண்டாள். என் சுடர் எப்பவுமே கிரேட் தான். மாலதி வியப்பாய் அழுதாள். மாலு, நீ இதை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. என் மேல சத்தியம். நான் சொல்ல மாட்டேன்டி, சொல்ல மாட்டேன். நீ கவலைப்படாத சுடர். மாலு, எங்க அம்மா அவங்க சாகர வரைக்கும் என்னை பத்தி எந்த விஷயமும் தெரியக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அவங்க எந்த கவலையும் இல்லாம நிம்மதியா சாகட்டும்டி. அதனால தான் நான் எதையும் சொல்லல. இதோ ஆகாஷ் வளர்ந்துட்டான். நான் ஒரே நாள் இல்லை என்றால் கூட அவன் துடித்து விடுவான். என் மீது உயிரையே வச்சிருக்கான். இப்ப நான் இந்தியா வந்ததும் எனக்கு ஒரு நாளைக்கு எத்தனை ஃபோன் பண்ணி இருக்கான் பாரு. அவள் போனை எடுத்து மாலதியிடம் காட்டினாள். இவன் தான் என் பையன் ஆகாஷ். நான் பெறாத என் பையன். ஆனால் என் வாழ்க்கைக்கான அர்த்தம், அங்கீகாரம் எல்லாமே இவன்தான். சுடர் சொல்லி முடித்ததும் மாலதிக்கு குற்ற உணர்ச்சியாய் இருந்தது. வாழ்க்கைனா உன்ன மாதிரி வாழணும்டி. நான் எல்லாம் இருந்தும் எல்லாவற்றையும் தூக்கி போட்டுட்டு தொலைச்சிட்டு இப்படி உண்மையான பாசம் எதுவும் இல்லாம அனாதையா கிடக்கிறேன். ஆனா நீ எல்லாத்தையும் தொலைச்சும் கூட உண்மையான சந்தோஷத்தோட, பாசத்தோட, கௌரவத்தோட வாழற. நீ எப்பொழுதும் கிரேட் தாண்டி. மாலதி சொல்லிவிட்டு கலகலவென சிரித்தாள். மாலு, உன் சிரிப்பை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சுடி. உன்னோட சிரிப்பு தாண்டி உனக்கு அழகு. சுடரும் அவளை அணைத்து கொண்டாள். இருவரும் ஒருவரை ஒருவர் தழுவியபடி தங்கள் மனக்குறைகளை கரைத்து கொண்டனர். சுடரின் போன் அடித்தது. அவள் அம்மா, எங்க இருக்க சுடர்? வெளியில் இருக்கம்மா, சீக்கிரம் வீட்டுக்கு வா.
சரி, இப்ப வந்துடுறேன்மா. சரிடி, அம்மா கூப்பிடுறாங்க, நான் கிளம்புறேன், அப்புறம் பார்க்கலாம். சுடர் மாலதியிடம் இருந்து விடை பெற்று வீட்டிற்கு கிளம்பினாள். வீட்டிற்குள் நுழைந்ததும் அம்மா முகத்தை தூக்கி வைத்திருந்தாள். ஏண்டி சுடர், எப்போ போனவ இப்ப வர? உனக்கு நான் எத்தனை முறை சொல்லி இருக்கேன் அவ கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்காதன்னு. சொன்னா கேட்க மாட்டியா நீ? அம்மா, இப்ப என்ன நடந்து போச்சு? என்ன நடந்துச்சா? பாரு, நீ வந்ததும் மூக்கு வேத்தா போல அவ வந்துட்டா பாரு. விடம்மா, பாவம், இப்ப அவளுக்கு வயசே ஆயிடுச்சு, இன்னும் எதுக்கு இந்த பேச்சு உனக்கு? என்னடி தெரியும் உனக்கு? எத்தனை வயசு ஆனா என்ன, ஒழுக்கம் வேணா? அவன் புருஷன் இறந்துட்டான் தெரியுமா? அவளை பாத்தியா? தலைய தலைய பூவை வச்சுக்கிட்டு குங்கும பொட்டை வச்சுக்கிட்டு ஊர்ல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கா. அவளும் அவ மூஞ்சியும். அம்மா போதும், வாய மூடிட்டு இரு சொல்லிட்டேன். இதுக்கு மேல ஏதாவது பேசுன அவ்வளவுதான். சுடர் கத்தினாள். ஏம்மா இவ்வளவு வயசாச்சு, இப்ப கூட உனக்கு அறிவே கிடையாதாமா? எந்த காலத்துலமா இருக்க நீ? பழைய காலம் மாதிரி நினைச்சியா இப்பவும் இந்த பழக்க வழக்கம் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க? இதெல்லாம் உடஞ்சு போய் ரொம்ப நாள் ஆச்சு. ஆமா, நான் உன்னை ஒண்ணு கேக்குறேன், இதெல்லாம் கடைபிடிச்ச உனக்கு என்ன பெரிய அவார்டு கொடுத்துட்டாங்களா சொல்லு? முதல்ல ஒரு பொண்ணா இருந்துட்டு இன்னொரு பொண்ண தப்பா பேசுறத நிறுத்து. அபிராமி வாயடைத்து போனாள். நம்ம சுடரா இப்படி பேசுவது? அம்மா பேச்சுக்கு மறுவார்த்தை பேசாத நம் மகளா இது? சுடர், என்னடி அம்மா கிட்ட பேசுறோம்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? ஓ, நல்லா தெரிஞ்சுதான் பேசுறேன். யாரா இருந்தா என்னம்மா, தப்பு தப்பு தான். நான் ஒன்னு கேட்கட்டுமா? நீ ஏன் அப்பா செத்த உடனே சாகல? அபிராமி கண்கள் சிவந்தது. சுடர், என்ன பேசுற? உண்மையைத்தான் பேசுறேன். நீ ஏன் அப்பா செத்த உடனே சாகல சொல்லு? ஏண்டி எல்லாம் தெரிஞ்சுமா இப்படி பேசுற? உனக்காக தானடி நான் வாழுறேன். என்ன பார்த்து இப்படி கேட்க உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? அபிராமி அழுதாள். இப்ப எதுக்குமா அழுவுற? உனக்கு வலிச்சா வலி, அடுத்தவங்களுக்கு மட்டும் அது என்ன வெறும் வார்த்தையா? நீ பேசும்போது மத்தவங்களுக்கும் அப்படித்தானே இருக்கும். அந்த காலத்துல எல்லாம் புருஷன் போனா பொண்டாட்டியும் உடன்கட்டை ஏறுவாங்களாமே. உன்னை மட்டும் எப்படி விட்டு வச்சாங்க உங்க காலத்து ஆளுங்க? ஏண்டி, அது எல்லாம் எப்பவோ இருந்த வழக்கம்டி, ரொம்ப காலத்துக்கு முன்ன. என்ன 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 சொன்னீங்க? உங்களுக்கு ஒரு நியாயம், மத்தவங்களுக்கு ஒரு நியாயமா? இந்த பூ பொட்டு எல்லாம் நாங்க பிறந்ததிலிருந்து நாங்க வச்சுட்டு தானே இருக்கோம். இப்ப ஏன் அதை நாங்க எடுக்கணும்? ஒன்னு புரிஞ்சுக்கோங்க, இப்ப காலமும் மாறி போச்சு. அதெல்லாம் உங்க காலத்தோட போச்சு. இப்ப யாரும் அந்த மாதிரி இருக்கிறதில்ல.
ஒன்னே ஒன்று சொல்லுங்க, இங்க தப்பு பண்ணாதவங்கன்னு யாரு இருக்காங்கம்மா? உலகத்துல எல்லாரும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் தப்பு பண்றவங்க தான். ஆனா புருஷன் இல்லாத பொண்ணை மட்டும் இந்த சமுதாயம் என்னமோ பாவம் செஞ்சவளாட்டம் பாக்குறது என்ன நியாயம்மா சொல்லு? அவளும் ரத்தமும் சதையும் எல்லா உணர்வுகளும் உள்ள ஒரு மனுஷி தானே. அபிராமியின் அருகில் வந்து அமர்ந்து அவள் கைகளை பிடித்து கொண்டாள் சுடர். ஏம்மா, ஒருவேளை என் புருஷன் இறந்து நான் உன் முன்னாடி பூவும் பொட்டும் இல்லாம இருந்தா உன்னால பார்க்க முடியுமா? ஏய் சுடர், அப்படி சொல்லாதடி, சொல்லாத, உனக்கு ஒரு குறையும் வராது. அபிராமி ஓவென்று அழுதாள். உன் பொண்ண அந்த நிலைமையில பார்க்க உன்னால முடியல தானே? அப்புறம் எதுக்குமா அடுத்த வீட்டு பெண்களோட கதை உனக்கு? மாலதியும் உன் பொண்ணு மாதிரி தானே. அவ சின்ன வயசுல இருந்தே இங்க தானே வளர்ந்தா. இப்ப மாலதிக்கு என்ன வயசு? அவ பையனுக்கு கல்யாணம் செய்து பாட்டியாகும் வயசு. இந்த வயசுலயும் அவளை நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களா? ஏதோ சின்ன வயசுல அவ புரியாம இப்படி பண்ணிட்டா. அவளை கடைசி வரைக்கும் இப்படி பேசியே சாகடிப்பீங்களா? அம்மா, நான் சொல்றேன்னு கோவிச்சுக்காதீங்க. உங்களை மாதிரி ஒரு சில பேரால தான் நம்ம பெண்களோட நிலை இன்னமும் இப்படி இருக்கு. அது என்னைக்கும் மாற போறது இல்லை, சத்தியமா இல்லை. இதை கேட்டு தன் சுபாவத்தை எண்ணி அபிராமி வெட்கப்பட்டாள். இதுவரை தான் தான் எதிலும் சரியானவள் என்று அடுத்தவரை குறை கூறும் அபிராமியின் கிரீடத்தை அவள் மகளே என்று சுக்குநூறாக உடைத்தெறிந்தாள். சொல்லிவிட்டு அந்த இடத்தில் நிற்க முடியாமல் உள்ளே ஓடினாள் சுடர். பீறிட்டு வந்த அழுகையை உள்ளுக்குள் அடக்கிக் கொண்டு உள்ளே சென்று குமரி குமரி அழுதாள். அம்மாவிடம் சொல்லாத தன் நிலைமையை எண்ணி குற்ற உணர்ச்சியில் குமரிக் கொண்டிருந்தது சுடரின் உள்ளம். நன்றி. என்றும் நட்புடன் ஹேமலதா தனசேகர். இக்கதையினை கேட்டுவிட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மேலும் கதைகள் எழுத எனக்கு அது ஊக்கமளிக்கும். நன்றி.